ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அப்படியே காவேரியோட வீட்டுக்கு வராருங்க. வந்தவுடனே உள்ளே வரலாமான்னும் போது அங்கே ஃபேமிலியாக உட்காந்து டிவி பார்த்துன்னு இருக்கிற போது, ஐயோ வாங்க, என்ன நீங்கள் இப்படி கேட்டுட்டீங்கன்ட்டு அந்த இடத்துல விஜயை வந்து அவ்வளோ பாசமாக ரிசீவ் பண்ணுறாங்க. வாங்க உள்ளே உட்காருங்கன்னும் போது விஜய் வந்து அங்கே ஒரு பேக் எடுத்து கையில் கொடுப்பாரு. இது வந்து அங்கே இருக்கிற கார்டனில் இருந்த காய்கறிகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதால் தான் எடுத்துன்னு வந்தேன். எங்கே காவேரியும் யமுனாவும் போது அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க, நான் ஆஃபீஸ் வேலையாக வந்தேன், சரி காவேரி வந்து இந்த காயை கொஞ்சம் கொடுத்து விட்டா அம்மா கிட்ட கொடுன்னு. ஏன் தம்பி அவங்க வரலையா? இல்லை நாளைக்கு அவங்க வந்துடுவாங்க ஆனும் போது அந்த இடத்துல கங்காவுக்கு வந்து ரொம்ப டவுட் ஆகிடுது, ஏன் தள்ளி போட்டுனே இருக்கிறாங்கன்னும் போது அப்புறம் வந்து விஜய் வந்து சொல்லுவார், நான் கிளம்பட்டுமான்னும் போது ஏன் தம்பி வந்த உடனே போகிறேன்றீங்க, ஏதாவது சாப்பிட்டு போ. இல்லை நான் சாப்பிட்டேன் போது அந்த இடத்துல குமரன் வந்து சொல்லுவார், அவங்க இல்லாத வீடே உசோன்னு இருக்குது சார் போது இல்லை இல்லை நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்கன்ட்டு விஜய் வந்து.